ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So promo one வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினுக்கு எட்டு லட்ச ரூபா பணப்பெட்டி உண்மையா பொய்யா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அதை சுற்றி பயங்கர ரூமர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிராண்ட் ஃபினாலே விஜய் சேதுபதி அவர்களுடைய என்ட்ரி, அவருடைய மெர்சடிஸ் பென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி க்ரீன் கலரு சும்மா வேறு லெவலில் இருக்கும். அவரே தான் ஓட்ட ஆசைப்படுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு உண்மை தான். அந்த மாதிரியே அந்த காரில் கெத்தாக வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அப்படியே வராப்புல வந்துட்டு அப்படியே அடிக்கிறாப்புல ஸ்டியரிங்கில் அப்படி இப்படின்ட்டு. அடுத்து என்ன பண்ணுறேன்னு தெரில. நூற்றி ஆறு நாள் ஜேர்னி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, சரி கார் திருப்போம், வண்டியை திருப்பு அப்படின்ற வண்டியை திருப்பிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து பிக் பாஸ் போகிறார். ஃபினாலே மூமெண்ட் கொண்டாடுறதுக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா போகிறாரு. ஸோ போயிட்டே இருக்கும் பொழுது அந்த சினிமாவில் காட்டுவாங்கல்ல, வண்டி மூவ் பண்ணவே மாட்டாங்க, சும்மா லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கிளார் அடிப்பாங்க. ஏன்னா அது போகிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து டெக்னிக் பண்ணிவிட்டு உள்ளே போகிறாப்புல வண்டியை நிப்பாட்டிட்டு சும்மா வேறு லெவலில் மாதம் நடந்து வராப்புல. நடந்து வந்துட்டு சைட்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வின்னர்ஸோடைய ட்ரோஃபி எல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் வந்து முகேன் ராவ், பாலாஜி முருகதாஸ், ஆரி, அசீம், அர்ச்சனா, கடைசியாக ராஜு எல்லாமே வந்து இருக்குது. ஸோ எல்லாருடைய வின்னிங் மொமெண்ட்டும் இருக்குது. ஸோ அந்த பெட்டியிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதை பார்த்துட்டு ஜாக்லினுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து அது வந்து பணப்பெட்டியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது பணப்பெட்டி இல்லை, ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கோப்பை. இந்த வட்டம் கோப்பை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது முதலே பண்ணுறாங்க போல தெரியுது. ஸோ சேதுபதி எடுத்துகிட்டு கப்பை எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே ஷோக்குள்ளே போயிட்டு ஆடியன்ஸ் தான் அதை காமிச்சிட்டு அங்கே வச்சுட்டு டிஸ்பிளேயில் அடுத்து வீட்டுக்குள்ளே போய் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டஸ்டன்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே கமல் சார் வந்து ட்ரோஃபி இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டார். ஒரு இடத்துல போய் நிற்க வைப்பாங்க, டக்குன்னு உள்ளேருந்து அப்படியே ஒரு பட்டன் தட்டினோடனே ட்ராஃபி வந்து அப்படியே வரும், அப்படியே சுற்றும். அந்த மாதிரிலாம் இங்கே சீன் கிடையாது. விஜய் சேதுபதி மக்கள் செல்வன் அப்படின்றதுனால ஸ்ட்ரைட்டாக நான் மக்களே சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடுவார். உள்ளே போயிட்டு இந்தாங்கப்பா கோப்பையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர்ட்டையும் காமிப்பார். அவங்க வாங்கிட்டு அப்படியே பார்ப்பாங்க, ஐயோ நம்ம கையில் ஏந்த போகுது இந்த கோப்பை, வெற்றி கோப்பையை பெறப்போகுது யார் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன். ஸோ வேறு லெவல் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் கொடுத்துட்டு இந்த ஹோஸ்ட் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. எப்படின்னா ரயானை கையோட கூப்பிட்டு வந்துட்டார். போய் ஃபஸ்ட் எலிமினேஷன் வந்து ரயான் தான். போயிட்டு அந்த கோப்பையெல்லாம் காட்டிட்டு விஷாலோடைய பூண்டு சட்னி இருக்குல்ல, அதை ரெசிபி மாதிரி பண்ண சொல்லிட்டு விஷால் வந்து பண்ணி கொடுத்தாராம். அதை சாப்பிட்ருக்காப்புல. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ ஒரு கேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சோடா வேடா குட்றா அப்படின்ற மாதிரி குடிச்சிட்டு ரயானை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துட்டார் அப்படிங்கிறது தான் update. Okay, so Rayan is eliminated in the fifth place அப்படிங்கிறது தான். அடுத்து ஃபோர்த்துக்கு யார் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. பட் சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா போன சீசனும் வந்து எந்த ஒரு செலிப்ரிட்டி உள்ளே போய் இல்லை கண்ணை கட்டி டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது ஒருத்தனை தூக்குறது, இந்த மாதிரிலாம் கதையே கிடையாது. ஈஸியாக ஒரு டாஸ்க் வைப்பாங்க மிஞ்சி போனால், அதில் வந்து செலக்ட் பண்ணுற ஒரு ஆட்கள் அப்படி தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரயான், அடுத்து பவித்ரா. டாப் த்ரீக்குள்ளே போகக்கூடிய நபர்கள் நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சௌந்தர்யா, முத்துக்குமரன் மற்றும் விஷால். ஸோ இதில் ரன்னரில் மட்டும் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஒன் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு எடுக்கிறார். அந்த எயிட் போர்டை நல்லா பிரம்மாண்டமாக தான் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்துட்டு ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டி அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறக்கிறாப்புல திறக்கிற மாதிரி தான் இருக்குது. அதோட வந்து ப்ரொமோ கட்டு. ஓகே, ஸோ அது என்ன என்ன பெட்டி அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அது வந்து உள்ள ஒரு கோப்பை தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரியா? இதுதான் நடந்துச்சு. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி நடந்தது. ம் ரயானு பவியை தூக்கிட்டு இவரே போய் ரயானை கூப்பிட்டு பூண்டு சட்டி சாப்பிட்டு ஜாக்லினுக்கு வந்து ஜாலியாக பேசிட்டு, நீ வின்னர் மெட்டீரியல் தாம்மா, நீ போட்ட எஃபர்ட் வந்து செம்ம, மக்கள் உன்னை கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜாக் வந்து அழுதது. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னொன்று ஆட் ஆகுது என்ன அப்படின்னா, சேதுபதி அவர்களுடைய அந்த பணப்பெட்டிக்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு பிக் பாஸ் டீம் பேசினாரா, அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை, என் ஹேண்டில் எதுவுமே இல்லைன்ட்டார், என்னுடைய கையில் எதுவுமே இல்லை அந்த பெட்டிக்கு, எட்டு லட்சம் பணப்பெட்டிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா, இல்லாட்டி நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ ஜாக்லினுக்கு கடைசி மக்களுடைய அன்பு அவ்வளோதான், காசு இல்லை. It's okay, காசு சம்பாதிச்சிருக்கலாம், மக்களுடைய அன்பு சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.